Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மந்த்துக்கான Grocery திங்ஸ் வாங்கிட்டேன். அதை நான் எப்படி வாங்கினேன், அதில் எவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். Because ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து Grocery திங்ஸ் எப்படி வாங்குறீங்க, அதில் எப்படி savings பண்ணுறீங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு பட்ஜெட் போடும்போதே க்ரோசரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக 2500 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். ஸோ நான் என்ன மாதிரி பட்ஜெட் போட்டிருந்தேன் அப்படிங்கிறத நான் ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ க்ரோசரிக்கு 2500 நான் ஒதுக்கியிருந்தேன். அதில் நான் என்ன மாதிரி வந்து திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் வாங்கினேன். எக்ஸ்ட்ராவாக எதுவுமே வாங்கலை. நான் போகும்போதே லிஸ்ட் எடுத்துகிட்டு தான் போயிருந்தேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் என்ன எனக்கு தேவை இருந்ததோ அதை மட்டும்தான் நான் வாங்கினேன். எக்ஸ்ட்ரா நான் எந்த பொருளுமே வாங்கலை. எனக்கு என்ன தேவையானதோ அதை மட்டும்தான் நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணிக்குள்ள மசாலா. இதெல்லாம் வந்துட்டு என் பசங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். நான் வந்து தக்காளி சாதம் இந்த மாதிரி செய்யும்போது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேர்த்துப்பேன். ஸோ அதனால் அதை நான் தனியாக வாங்கிக்கிட்டேன். எல்லாமே குட்டி குட்டி பேக் தான், ஒன்று 15 ருபீஸ் அந்த மாதிரி அதை வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வாங்கியிருந்தேன். ஆயில் வந்து இது வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து 1 லிட்டர் வாங்கியிருந்தேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வாங்கியிருந்தேன். நல்லெண்ணெய் வந்து 1/2 லிட்டர் வாங்கியிருந்தேன். நல்லெண்ணெய் வந்து நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால என்னால் காட்ட முடியல. நான் ஆயில் வந்து 1.5 லிட்டர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா லாஸ்ட் மந்த் நான் வாங்கின கடலெண்ணெய் எனக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் 1.5 லிட்டர் வாங்கியிருந்தேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு மஞ்சள் தூள். இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்துட்டு சீரகம். மஞ்சள் தூள் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு நான்வெஜ் கழுவும் போது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எனக்கு செலவாகும். ஸோ அதனால நான் அது வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது பிரியாணி மசாலா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு வீட்டில் பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இதை வாங்கியிருக்கேன். ஏன்னா குட்டி பசங்க வந்துட்டு இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களோட பேஸ்ட் இன்னும் காலி ஆகலை. ஸோ அதனால அவங்களுக்கு வந்துட்டு நான் பேஸ்ட் இந்த வாட்டி வாங்கலை. அது நெக்ஸ்ட் மந்த் பர்ச்சேஸ் பண்ணால் போதுன்ற மாதிரி இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா கடுகு வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டீ தூள். டீ தூள் வந்துட்டு இந்த மாதிரி நான் மொத்தமாக வாங்கிப்பேன். ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டேன் அப்படின்னா, ஏன்னா அடிக்கடி கொஞ்சம் டீ குடிக்கிற ஹேபிட் இருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு. இந்த ஷாம்பு வந்துட்டு நான் வாங்கியிருக்கேன். இது 1 மந்த்துக்குள்ளே காலி ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரப்பர் வாங்கியிருக்கேன் ஸ்டீலில். இது கொஞ்சம் இந்த டீ பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கறி மசாலா, இந்த பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சட்னி வைக்கிறதுக்காக இந்த பொரிக்கடலை வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு எனக்கு அவ்வளோவா ரொம்ப செலவாகாது. ஏன்னா பசங்க தக்காளி சட்னி தான் ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அதனால அது கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு பருப்பு, துவரம்பருப்பு 1 கிலோ வாங்கியிருக்கேன். அதே மாதிரி பாசிப்பருப்பும் 1 கிலோ வாங்கினேன். இது பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு. இதில் வந்து மொத்தம் எத்தனை சோப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 சோப்பு இருக்கும். ஸோ எனக்கு வீக்லி ஒன்ஸ், ஒரு வாரத்துக்கு ஒரு சோப்புன்ற மாதிரி இது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு சால்ட் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து எனக்கு வாங்கும்போது தெரியல, ஆக்சுவலி பாக்கெட் வந்துட்டு எதுவாக இருந்திருக்கு. ஸோ அதனால நான் அதை ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் தூள். சாம்பார் தூள் வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராமில் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்துட்டு கம்மியாக வாங்கியிருக்கேன். மஞ்சள் தூள் நிறைய வாங்கியிருக்கீங்க சிஸ்டர், மிளகாத்தூள் கம்மியாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலி மிளகாத்தூள் எனக்கு ஆல்ரெடி இருக்குது, அதனால நான் வந்துட்டு கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். இந்த சால்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சாதம் வடிக்கும் போது மட்டும் இந்த சால்ட் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால ரெண்டுமே வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு இந்த மந்த்துக்கான என்னோட Grocery திங்ஸு நான் வாங்கி முடிச்சாச்சு. ஸோ இப்போது இதில் எந்த அளவுக்கு அமௌண்ட் வந்தது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு பொருளுக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்தது அப்படிங்கிறத நான் தனியாக எழுதி வச்சுருக்கேன். ஸோ நான் எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கேன், இதில் எந்த அளவுக்கு savings பண்ணியிருக்கேன், இந்த 2500 ரூபாயில் நான் எவ்வளோ savings பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மசாலா ஐட்டம், அதாவது மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா இதெல்லாம் சேர்த்து ஒரு 250 ரூபாய் வந்தது. அதோடு சேர்த்து கடுகு, சீரகம், கிராம்பு இந்த மாதிரி திங்ஸ் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து ஒரு மொத்தமாக 210 ரூபாய் வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துட்டு எனக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்துட்டு 135 ரூபாய் வந்தது. நல்லெண்ணெய் எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் வந்துட்டு 160 ரூபாய் வந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு வந்துட்டு 230 ரூபாய் வந்தது மொத்தமாக. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரப்பர் வந்துட்டு ஒரு 20 ரூபாய் வந்தது. அப்புறம் பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து துவரம்பருப்பு வந்துட்டு 150 ரூபாய், பாசிப்பருப்பு வந்துட்டு 175 ரூபாய். அப்புறம் இந்த டீ தூள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் வந்தது. பேஸ்ட் வந்துட்டு 200 ரூபாய் வந்தது. நான் வந்து சென்சோடைன் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்துட்டு 200 வந்தது. இதுவே நான் வந்துட்டு மற்ற பிராண்டில் கோல்கேட், க்ளோஸ்அப் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன்னா எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வராது பேஸ்ட்டுக்கு. ஸோ இது சென்சோடைன் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்துருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரைடு கிராம் சட்னிக்கு வாங்கியிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு 40 ருபீஸ் வந்துச்சு. ஷாம்பு பார்த்தீங்க அப்படின்னா 370 ரூபாய் வந்தது. ஏன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ட்ரை ஹேராக இருக்குது. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஷாம்பு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால நான் இந்த டைம் வந்துட்டு இந்த ஷாம்பு வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு ஆட்டா வந்துட்டு 1 கிலோ வாங்கியிருக்கேன் 70 ரூபாய்க்கு. ஏன் 1 கிலோ மட்டும் வாங்கியிருக்கேன் அப்படின்னா லாஸ்ட் மந்த் வாங்கினதே இன்னும் 1 கிலோ மாவு வந்துட்டு எனக்கு இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் இடையில வந்துட்டு ஒரு 2 டேஸ் சப்பாத்தி போடுறேன் அப்படின்னா வீக்லி 3 டேஸ் வந்துட்டு நான் மாவு அரைச்சி வச்சிருவேன். ஸோ அதனால எனக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட்டு செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2312 ரூபாய். ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம், 2300 ரூபாய். இதில் நான் எந்த அளவுக்கு savings பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். இந்த மாதத்தோட Grocery ஐட்டம்ஸில் நான் வந்துட்டு 200 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். 2500 ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டேன், அதில் நான் 200 வந்து savings பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எப்போவுமே Grocery வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் என்ன இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. எது இல்லையோ அதை மட்டும் நீங்கள் வந்து லிஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளால் savings பண்ண முடியும். நம்ம லிஸ்ட் எடுக்காமல் கடைக்கு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது இல்லைன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம கண்ணில் பார்க்குறது எல்லாமே வாங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ உங்ககிட்ட என்ன இருக்குது இல்லைங்கிற லிஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா செக்லிஸ்ட் வச்சுக்கோங்க. எது இருக்குது எது இல்லைன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களால் நிறைய savings பண்ண முடியும்.
நான் வந்து இந்த மெத்தடில் தான் வந்துட்டு savings பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா Grocery திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நான் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வாங்கிட்டு இருந்தேன். 2 மந்த்ஸ்க்கான க்ரோசரியை நான் மொத்தமாக வாங்கிடுவேன். பட் அதில் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு சம்மரில் அது ஓகேவாக இருந்தது. இப்போ இந்த வின்டர் சீசனில் வந்துட்டு மொத்தமாக வாங்கி வைக்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ இந்த 2-3 மந்த்ஸாகவே நான் வந்துட்டு அந்த மெத்தட் விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு ஜானுக்கு அப்புறமா அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எவ்ரி மந்த் என்ன இருக்குது இல்லைன்னு பார்த்து நான் வாங்கிட்டு இருக்கேன். என்னோட இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.